Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தர் வந்து திவால் ஆயிட்டாரு அப்படின்னா அவரோட சொத்துக்களை வந்து வாங்கினதுனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம ஊரில் பொதுவாக வந்து எல்லோ நோட்டீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லோ நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து திவால் ஆயிடுச்சு, எங்கிட்ட வந்து எந்த அமௌண்ட்டுமே இல்லை அப்படின்னு நீதிமன்றம் மூலமாக வந்து நம்ம வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்கறதா வந்து எல்லோ நோட்டீஸ்னு சொல்லுவாங்க. அதாவது திவால் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனி வந்து லாபமே வந்து எடுக்க முடியாமல் அது வந்து கடன்லாம் வந்து நிறையா ஆகி அதுக்கு மேலே வந்து தொடர்ந்து நடத்தக்குண்டான அமௌண்ட்டும் இல்லை, தொடர்ந்து நடத்துறதுக்குண்டான கடனும் வந்து பெற முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து திவால் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை வந்து ஒன்று நீதிமன்றம் டேக் ஓவர் பண்ணி அது யார் யாருக்கெல்லாம் வந்து சொத்து இருக்குமோ அது எல்லாத்தையும் யார் யாருக்கெல்லாம் வந்து கடன் தர வேண்டியதோ அவங்களெல்லாம் வந்து பிரித்து தந்துடுவாங்க. இப்போ மெயினாக வந்து bank இல் தான் வந்து அந்த மாதிரி பிரச்சனை வரும். ஸோ bank தான் வந்து கடன் கொடுத்துருக்கோம். அப்போ அந்த bank டேக் ஓவர் பண்ணி அதை ஏலத்துக்கு விட்டு அதுலேருந்து வர்ற அமௌண்ட்டை வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ இதை தான் வந்து நம்ம திவால் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒருவேளை வந்து அந்த மாதிரி யாராவது திவால் ஆயிருக்காங்க, அவங்களோட சொத்தை நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் சொத்துக்கும் அவங்க வந்துருவாங்களா, அந்த வாங்க கடன் வாங்கினவங்க வந்து நம்ம சொத்தை வந்து எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி தான் வந்து இப்போ கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நம்ம மெயினாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவர் திவாலாருக்கு முன்னாடியே வந்து அந்த நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம அந்த இடத்த வாங்கிட்டோமா இல்லை அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டோமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அவர் அந்த நோட்டீஸ் நீதிமன்றம் சென்று அந்த நோட்டீஸை கொடுக்கறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த சொத்தை வாங்கியிருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, நம்ம சொத்துக்கு யாருமே வர முடியாது. ஒருவேளை அவர் வந்து தி நோட்டீஸ்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவரோட சொத்தை நம்ம வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அதில் வந்து நமக்கு பிரச்சனை தான். ஸோ அது வந்து நீதிமன்றம் வந்து அதை டேக் ஓவர் பண்ணி மற்றவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறையாவே இருக்குது. ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு எல்லோ நோட்டீஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து அந்த சொத்தை வாங்குறது நம்மளோட தவறு. ஏன்னா அவர் நீதிமன்றம் போய் ஒரு கோர்ட்டுக்கு போய் ப்ராப்பராக தான் வந்து திவால் நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அது கொடுத்ததுக்கப்புறம் அந்த சொத்தை வந்து நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, வாங்கக்கூடாது. ஏன்னா அந்த திவால் அப்படின்னு கொடுத்துட்டோம்னாவே யார் கடன் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் அந்த சொத்து போய் சேர வேண்டியது. ஏன்னா அதுக்கு தான் வந்து அந்த நோட்டீஸே கொடுக்காது. ஸோ இப்போ என்னால் வந்து அது மேற்கொண்டு அந்த கடனை கட்ட முடியல, மேற்கொண்டு வந்து என்னால் இந்த நிறுவனத்தை நடத்த முடியல அப்படின்னு தான் வந்து அந்த நோட்டீஸே கொடுப்போம். அப்படி இருக்கிறப்போ அதை வந்து இன்னொருத்தருக்கு விற்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அதை வாங்கினவருக்கு பெரிய பிரச்சனை தான். ஸோ அதனால் யாராவது வந்து இப்போ இந்த மாதிரி எல்லோ நோட்டீஸ் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் வந்து வாங்கணும். ஸோ அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்திலேயே வந்து நமக்கு சொல்லிடுவாங்க. இருந்தாலும் வந்து அதை ஒன்ஸ் நம்ம செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.